லதாவினுடைய தமக்கை லீலா அவர்களுடைய கணவர் வீரராஜு திடுமென்று ஒரு நாள் கோவிடினால் பாதிக்கப்பட்டார். மிகவும் மோசமான நிலை ஆகிவிட்டது. உடனே அவரை ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் சேர்த்தார்கள். ஆக்சிஜன் மூச்சு திணறல், ஆக்சிஜன் குறைவு, ஐசியூவில் சேர்த்து விட்டார்கள். இந்த வீரராஜுவிற்கு பகவானிடம் நம்பிக்கையே கிடையாது, பக்தியும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. அவர்கள் எந்தவித முயற்சியும் பகவானை நோக்கி செய்யவே இல்லை. ஆனால் அந்த லீலாவினுடைய சகோதரி லதாவும் அவளுடைய கணவர் வெங்கடேசனும் பார்த்தார்கள், இவர்களிடம் நாமும்